சிவாய நமக. திருமணமான உடனே கணவன் மனைவி இருவருக்கிடையே பிரச்சனை உருவாகுதல் அல்லது யாரேனும் உயிரானது இருக்கக்கூடிய சூழலாக நடக்கக்கூடிய விஷயங்கள், வாழ்க்கையிலே நிம்மதியில்லாத வாழ்க்கை வாழ்வதற்கு முறையாக கிரக நிலைகளை ஆராய்ந்து பொருத்தாதே இவற்றுடைய விளைவுகளாகும். இக்காலகட்டத்தில் ஏதோ ஒரு பெண் கிடைத்தால் போதும் என்ற சூழ்நிலையில் ஏதோ ஒரு புரோக்கர்கள் மூலமாக நாம் திருமணம் செய்து வைப்பது அவருடைய எதிர்காலத்தை பாழாக்கிவிடும் என்பது நமக்கு சாஸ்திரங்கள் மிக தெளிவாக எடுத்து காட்டுகின்றன. ஒரு ஜாதகத்திலே ஏழாம் இடம் என்பது கலஸ்திரகார இடமாகும். இந்த ஏழாம் இடத்தில் சூரியன் சனி செவ்வாயுடைய சேர்க்கை இருந்தால் அல்லது சுக்கிர பகவானுடன் இந்த சூரியன் சனி செவ்வாயானது சேர்ந்திருந்தால் திருமணமாகி ஒரு வருடம், இரண்டு வருடம் அல்லது மூன்று வருடத்துக்குள் கணவனோ மனைவியோ உயிரானது பிரியக்கூடிய சூழலை உருவாக்கும். அந்த சூழல் உருவாகாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய ஜாதகத்திலே கலஸ்திரகாரத்தினுடைய இடமானது சுக்கிர பகவானுடைய வலுவானது எப்படி இருக்கிறது, வலுவில்லாமல் இருக்கின்ற பொழுது நாம் ஏதோ ஒரு ஜாதகத்தை பொறுத்து திருமணம் செய்கின்ற ஒரு சூழலில் எண்ணற்ற பிரச்சனைகளை இன்றைக்கு சிறுவயதிலே அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதேபோல் ஒருடைய ஜாதகத்தில் லக்கணம் அல்லது ராசியில் சனி பகவான் இருந்து பத்தாம் வீட்டில் செவ்வாய் இருந்தால் திருமணமான உடனே ஒரு காலகட்டத்தில் அவர்கள் என்ன பண்ணுவார்கள்னா ஊனமாக இருக்கக்கூடிய சூழலை உருவாக்கும். இது மாதிரி இந்த கிரக நிலைகள் அவருடைய ராசிகள், நட்சத்திரங்கள், திதிகள் இவற்றையெல்லாம் ஆராய்ந்து பார்த்து திருமணம் செய்யாத சமயத்தில் இந்த கிரக நிலைகளால் அவர்கள் ஆயுதத்தினால் மரணமடையக்கூடியது அல்லது தீயினால் மரணமடையக்கூடியது, ஜலத்தினால் அவர்களுக்கு மரணம் ஏற்படக்கூடிய சூழல் அல்லது நோய்வாய்ப்பட்டு மரணம் ஏற்படக்கூடிய சூழல் அல்லது கள்ளக்காதல்களினால் வீட்டில் வரக்கூடிய பிரச்சனையினால் பெண் அல்லது ஆண் தன்னுடைய துர்மரணத்தை சூசைடு பண்ணக்கூடிய சூழல்களையெல்லாம் உருவாக்கக்கூடிய ஒரு கிரக நிலை என்பது இந்த சனி சூரியன் செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் வலுவில்லாமல் இருக்கின்ற பொழுது திருமணம் செய்வது மிக மிக கொடுமையான செயலாகும். வாழுகின்ற வயதிலே இன்னைக்கு எத்தனையோ குழந்தைகள் திருமண திருமணமாகி ஆறு மாதங்கள், ஒரு வருடங்கள், இரண்டு வருடங்கள், மூன்று வருடத்துக்குள்ளேயே ஏதோ ஒரு சூழ்நிலையில் கணவனானது பறிகொடுத்து இன்றைக்கு பிள்ளைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் மனைவியை பறிகொடுத்து சகோதரர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கிடையே ஒரு புத்திரபாக்கியமானது கிடைக்கப்பெற்று குழந்தைகள் இருக்கின்ற சமயத்தில் அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கையானது பெற்றோருடைய, அதாவது சொல்வார்கள், ஆயிரம்தான் இருந்தாலும் தாயினுடைய பாசத்திற்கு மிஞ்சி உலகத்தில் எதுவும் கிடையாது. அந்த தாய் இல்லாமல் அந்த குழந்தை எப்படி வளர்ந்தாலும் வாழ்க்கையை முழுமையான அன்பை அந்த குழந்தைக்கு கிடைக்க பெறாது. அதே போல் தகப்பனார் வாழ்க்கையை செம்மைப்படுத்தி கொடுக்கக்கூடியவர், தன் மகனையும் மகளையே வாழ்க்கையில் சிறப்பான வழிநடத்தி கொடுக்கக்கூடியவர் இல்லாத சமயத்தில் ஆயிரம் பேர்கள் இருந்தாலும் கூட அவர்களுக்கு முழுமையான அந்த பெற்றோருடைய பாசமானது இல்லாமல் போய்விடும். பெண் கிடைக்கவில்லையே என்று சொல்லி ஏதோ ஒரு பெண்ணை நாம் திருமணம் செய்து வாழ்க்கையில் அவன் திருமணம் செய்யாமலே நிம்மதியாக வாழ்ந்திருப்பான். திருமணம் செய்து மரண வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. பணத்துக்காகவும் வசதிக்காகவும் நாம் பார்த்து ஒரு பெண்ணை கொடுப்பது, ஒரு வரனை தேடுவது அவர்கள் வாழ்க்கையை நிம்மதியிலிருந்து வாழக்கூடிய சூழலை உருவாக்கும். ஜாதக ரீதியாக அமைகின்ற சமயத்தில் வாழ்க்கை சிறப்பாக அமையும். சில பேருடைய ஜாதகத்தில் அவருடைய எதிர்காலத்தை எதுவுமே கணிக்காமல் அவர்களாக திருமணம் செய்து கொள்வார்கள். பெற்றோர்களுடைய அந்த அரவணைப்பு இல்லாமல், நம்முடைய உறவுகளுடைய பாசங்கள் இல்லாமல் ஏதோ ஒரு சூழலில் திருமணம் செய்து கொள்வார்கள். ஆனால் ஒரு சில பேர்கள் வாழ்க்கையிலே மிக சந்தோஷமாக வாழ்வார்கள். நிறைய பேர்கள் வாழ்க்கையிலே பிரிவினை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பிரிவின் மூலமாக நிம்மதியில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி தன்னுடைய குடும்பத்தில் குழந்தைகள் அல்லது தன்னுடைய மகன்கள் தவறான பாதையில் செல்கின்ற சமயத்தில் அவர்களை ஜாதக ரீதியாக அவருடைய வாழ்க்கை என்பது காதல் திருமணம் இல்லை என்று நாம் அழகாக கண்டறிந்து கொள்ளலாம். அப்படி அந்த காதல் திருமணம் இல்லாதவர்கள் காதலித்து திருமணம் செய்து கொள்கின்ற சமயத்தில் நூற்றுக்கு ஒரு பத்து சதவீத பேர்கள் சிறப்பாக, மிக மிக சிறப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தொண்ணூறு சதவீத பேர்கள் இன்றைக்கு பெரிய வகையான மனதுக்கத்தோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது மாதிரி ஜாதக ரீதியாக நாம் என்னதான் சொல்லியும் அவர்களை மாற்ற முடியாத ஒரு சூழல் இருக்கின்ற சமயத்தில் எண்ணற்ற வகையான வழிகளை நமக்கு சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எண்ணற்ற வகையான சில சூட்சமமான மந்திரங்களை நமக்கு சொல்லியிருக்கிறார்கள் நம்முடைய சித்தர்கள். அதன் வழியாக அந்த குழந்தைகளை மனதானது மாற்றப்பட்டு வாழ்க்கையில் மற்றதொரு சிறப்பான ஒரு வாழ்க்கையை அமைத்துக் கொடுப்பதற்கு நம்முடைய இறைவன் சிவனுடைய அருளால் சிறப்பாக அமைத்துக் கொடுக்கலாம். ஆகையினால் எல்லோருடைய வாழ்க்கை என்பது ஒரு முறைதான் வாழப்போகின்றோம். அந்த வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாழ்க்கையாக இருக்கணும். குழந்தைகளுக்கு திருமணம் செய்வதற்கு முன்னதாக முழுமையான ஜாதகத்தை ஆராய்ந்து திருமணம் செய்து அந்த குழந்தைகள் எல்லா செல்வமும் எல்லா வளமும் பெற்று வாழ்வதற்கு எம்பெருமான் சதாசிவனால் அருள்புரியட்டும். ஓம் நமோ நமச்சிவாய நமக. திருச்சிற்றம்பலம்.